வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ ஆரம்பத்துலேருந்து போட்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லிண்டல் மட்டம் வந்து விட்டது. லிண்டல் ஸ்டேஜில் வந்து பிரிக் ஒர்க் முடிஞ்சு ரூம் சைஸ் மொத்தத்துக்கு பதினாறுக்கு பதினொன்று தான். அதில் வந்து ஒரு ரூமு, ஒரு பாத்ரூமு, ஒரு கிச்சன், சிம்பிளான வீடு தான். இப்போ வந்து லிண்டல் ஸ்டேஜில் வந்து நிற்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா தினக்கூலிக்கு தான் ஆட்களை வச்சு பார்க்குறாங்க. ரெகுலராக ஒரு மேஸ்திரி கிடையாது. டெய்லி வந்து உதிரி ஆட்களை வச்சு தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அடுத்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா லிண்டல் மட்டம், லிண்டல் காங்கிரீட் ஒர்க்கு தான் அடுத்து நடக்கும். சென்ட்ரிங் ஒர்க்கு, பலகடைச்சு சன்சைடு ஸ்லாப்பு மற்றும் உள்ள லாப்ட் எல்லாமே காங்கிரீட் நடக்கும். ஓகே, அடுத்து சன்சைட் ஸ்லாப் அடைச்ச பிறகு அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.